அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி வீட்லேயே வந்து ப்ளம் கேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் வந்து முட்டை சேர்க்கல, முட்டை சேர்க்காம ப்ளம் கேக் ரெடி பண்ணியிருக்கேன். அதே பேட்டர் வச்சு கப் கேக்கும் ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாங்க இதை ரெடி பண்ணுறதுக்கு நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன், எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ப்ளம் கேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னும் ட்ரை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அதுவும் ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மெத்தடில் யூஸ் பண்ணுவாங்க. டேஸ்ட் வந்து நல்லா ஒரிஜினலாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், அப்புறம் செர்ரி பழம், டூட்டி ஃப்ரூட்டி இது எல்லாத்தையும் கிரேப் ஜூஸு அப்படி இல்லைன்னா ஒயின் மிக்ஸ் பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருவாங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணணுன்னா இப்போ கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து உடனே ரெடி பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை, கிஸ்மிஸ் பழம், இது வந்து ப்ளூபெர்ரி எடுத்திருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி ரெண்டு கலரில் கிடச்சிச்சு, அதையும் எடுத்திருக்கேன். முந்திரி, பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். செர்ரி பழம், பேரிச்சம்பழமும் உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளம் கேக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்குறதுக்கு என்ன சேர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, அப்புறம் ஏலக்காய் சேர்ப்பாங்க, ஜாதிக்காய் சேர்ப்பாங்க. சுக்குப்பொடி இருந்துச்சுன்னா சுக்குப்பொடி சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து சுக்குப்பொடி சேர்க்கலை. அதுக்கு பதிலாக அன்னாச்சி பூவில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு லீஃப் மட்டும் நான் உடச்சி எடுத்திருக்கேன். அப்புறம் ஜாதிக்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டால் போதும், ஒரு மூணு பிஞ்சு அளவுக்கு போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஏலக்காவும் சேர்க்கலை, ஏன்னா எசன்ஸ் சேர்க்குறதுனால நான் வந்து ஏலக்காய் எடுக்கலை. இப்போ இந்த பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ எல்லாத்தையும் வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்படியே பவுட்ரு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பவுட்ரு கிடைக்காது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். சீனி இது கூட சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாவே பவுட்ரு ஆயிரும். சீனி சேர்த்தாச்சா. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ சீனி, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இது எல்லாம் சேர்த்து நல்லா நைஸ் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கூட வந்து ஜாதிக்காய் வந்து கொஞ்சம் துருவி போடணும். அதை வந்து ஒரு மூணு பிஞ்சு, நான் சொன்ன மாதிரி மூணு பிஞ்சு அளவுக்கு கொஞ்சமாக துருவி எடுத்துக்கிறேன். ஜாதிக்காய் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கூட ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருந்த சீனி, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இந்த பவுடர் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ப்ளம் கேக் வந்து டேஸ்ட் கொடுக்குறதுக்காக எடுத்து வச்சிருந்த டூட்டி ஃப்ரூட்டி நட்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா கிரேப் ஜூஸ் வந்து மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வந்து கிரேப்ஸ் ஜூஸ் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரே ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு ஜூஸ் எடுக்கும்போது தண்ணி தேவைப்படாது. தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எனக்கு ஆரஞ்சு ஜூஸ் கிடச்சிருக்கு. தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அப்படியே நான் வந்து வடிகட்டி எடுத்திருக்கேன். அடுத்தது என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணணும். அந்த சுகர் சிரப்பில் தான் பார்த்திங்கன்னா அந்த டூட்டி ஃப்ரூட்டி நட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து ஊற வைக்க போகிறேன்.
இப்போ வந்து சுகர் சிரப் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு, இந்த கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் எடுத்து வச்சுருந்த அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா நம்ம சேர்த்துருந்த அந்த சுகர் வந்து அப்படியே மெல்ட் ஆகி கலர் அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். லைட்டு ப்ரௌன், அதாவது தேன் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும் சுகர் சிரப்பு. அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் சுகர் அப்படியே மெல்ட் ஆகி கலர் அப்படியே மாறிட்டு வருது. இப்போ மொத்த சுகரும் நல்லா கரைஞ்சி கலர் அப்படியே பார்த்திங்கன்னா லைட் டார்க் கலரில் வரணும், ப்ரௌன் கலரில். இந்த டைம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக சேர்த்துட்டோம் அப்படின்னா மேலே வந்து அப்படியே கொப்பிச்சிரும் அந்த சுகர் சிரப்பு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு வெந்நீர் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் வந்து எடுத்து வச்சிருந்த டூட்டி ஃப்ரூட்டி நட்ஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். எதுக்காக நான் இதில் சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரிஜினலாக நம்ம பண்ணும்போது ப்ளம் கேக்கோட டேஸ்ட் எப்படி வரும் அப்படின்னா கிரேப் ஜூஸில் அப்புறம் ஒயினில் வந்து மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடி அதை ஊற வச்சுருவாங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா ப்ளம் கேக்கோட டேஸ்ட் வந்து ஒரிஜினலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நான் இன்றைக்கி அதெல்லாம் எடுக்கலை. அதனால் பார்த்திங்கன்னா அந்த நட்ஸு டூட்டி ஃப்ரூட்டாக நல்லா ஊறணும். அதுக்காக இந்த சுகர் சிரப்பில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ இது கூடவே வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்த சுகரு, பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, ஜாதிக்காய், ஜாதிக்காய் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சரியாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் சேர்க்கும்போது ஓவர் ஹீட்டில் இருக்கக்கூடாது, அதனால் நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே ஆற வச்சுக்கிறேன். இப்போ இந்த ப்ளம் கேக்கு வந்து மைதா மாவுலாம் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த பவுல் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மைதா மாவு எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகர் எடுத்திருந்தேன் பார்த்தீங்கன்னா அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். கேக் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மைதா மாவு மட்டும்தான் நல்லாயிருக்கும். கோதுமை மாவு சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் ஒன்லி மைதா மாவு தான் இதுக்கு தேவைப்படும். ஒன்றரை கப் மாவு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அதே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். எப்போவுமே பேக்கிங் சோடா விட பேக்கிங் பவுடர் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். நான் இன்றைக்கி வந்து ரெண்டையுமே பார்த்திங்கன்னா ஒரே அளவில் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ ஒரு விஸ்கு வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஆயில் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் சேர்க்கணும். நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பட்டர் இல்லை அப்படின்னா அதே நூறு கிராம் அளவுக்கு நம்ம சமையல் பண்ணக்கூடிய எண்ணெய் இருக்கு இல்லையா, கோல்டு வின்னர், சன்ஃப்ளவர் ஆயில், இந்த மாதிரி ஸ்மெல் வராத அளவுக்கு இருக்கக்கூடிய எண்ணெயும் எடுத்துக்கலாம். பட்டர் சேர்த்ததுக்கப்புறமா என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணல, அதனால் ரெண்டு விதமான எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு எசன்ஸ் இல்லை அப்படின்னா கேக்கு குத்தக்கூடிய எசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ விஸ்க் வச்சு லைட்டாக இதை கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தயிர் சேர்க்கலாம். தயிர் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கால் கப் அளவுக்கு தான் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு முட்டை சேர்க்கலாம். இந்த ப்ளம் கேக்கு வந்து ரெண்டு முட்டை கரெக்டாக இருக்கும்.
இப்போ இந்த மைதா மாவு கூட எல்லாமே சேர்த்துருக்கோம். இதில் வந்து சுகர் சிரப்பில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த டியூட்டி ஃப்ரூட்டி, நட்ஸு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட வேண்டியதுதான். இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம் நம்ம என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு டூட்டி ஃப்ரூட்டி, நட்ஸு எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சுகர் சிரப் ரெடி பண்ணி அது நல்லா கலந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகரில் வந்து பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய், அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு கிட்ட ஆரஞ்சு ஜூஸ் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மைதா மாவு எடுத்திருக்கேன் ஒன்றரை cup, baking powder, baking soda, கொஞ்சம் சால்ட்டு, தயிர் சேர்த்துருக்கேன், பட்டர் நூறு கிராம். எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா சுகர் சிரப்பில் ரெடி பண்ணி வச்சுருந்த டூட்டி ஃப்ரூட்டி எல்லாத்தையும் இந்த மைதா மாவோடு சேர்த்து நல்லா கலந்துட்டுருக்கேன். அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கேக் பேட்டர் வந்து நல்லா கட்டியாயிருச்சு. ஸோ நம்மளுக்கு ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கால் கப் அளவுக்கு பால் மட்டும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கேக் பேட்டர் வந்து கரெக்டாக வந்திருக்கு. ரொம்பவும் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க டியூட்டி ஃப்ரூட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே வந்து அடியில் தங்கிரும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஏற்கனவே கேக் டின் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு பட்டர் ஷீட்டு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கேக் பேட்டர் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே நட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே நிறைய சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால வெறும் முந்திரி பருப்பு மட்டும் வச்சு முடிச்சுக்கிறேன். அவன் இருந்துச்சு அப்படின்னா அவனில் வச்சு நம்ம பேக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குக்கரில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னு நல்லா சூடாயிரும். அதுக்கப்புறம் இந்த கேக் டின் அதில் வச்சுட்டு
கேஸ் கட்டு விசில் எதுவும் போடாமல் குக்கரை மூடி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும்.
என்கிட்ட அவன் இருக்கிறதுனால நான் வந்து அவனில் வைக்க போகிறேன். நூற்றி ஐம்பது டிகிரிக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ டைம் செட் பண்ணிட்டேன். இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ மீதி இருந்த பேட்டரை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன கப்பில் வந்து அதாவது கப் கேக் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி மோல்டு வச்சுருந்தேன். அதில் வந்து எண்ணெய் தடவிட்டு மைதா மாவு போட்டு வச்சுருக்கிறேன், கேக் வந்து அதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து அந்த கப் கேக் இதில் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். சரியாக வந்து ஒரு ஆறு கப் கேக் கிடைக்கிற மாதிரி எனக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து பேக் பண்ணி எடுத்தோம்னா ஏற்கனவே அவனில் வந்து கேக் வச்சுருக்கேன். அதனால் இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வைக்க போகிறேன். நல்லா அடிகனமான பாத்திரம் வந்து எடுத்திருந்தேன். அதை வந்து அடுப்பில் ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு ஒரு அலுமினிய தட்டு வச்சுருக்கேன். அந்த ஆறு கப் கேக்கும் இதில் சரியாக வர்ற மாதிரி. இப்போ இதுக்கு மேலே பெரிய தட்டு வச்சு மூடிட்டு வெயிட்டாக ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சிடலாம். இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனில் வச்சிருந்த கேக்கும் ரெடி ஆயிடுச்சு. அதே டைமில் வந்து கப் கேக்கும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக ப்ளம் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. கேக் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமா அப்படின்னு தோணுச்சு. ஆனால் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கேக் ரெடி ஆனதும் அது நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கட் பண்ண முடியும். நான் வந்து வெளியே எடுத்து வச்சு ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதை இப்போ வந்து கட் பண்ணி காட்டுறேன். சுகர் சிரப்பு வந்து கேரமல் பண்ணோம் இல்லையா, அதுதான் பார்த்திங்கன்னா இந்த ப்ளம் கேக் வந்து நல்லா கலர் கொடுக்கும். கிட்டத்தட்ட ரொம்ப மாதம் ஆச்சு நான் வந்து கேக் பேக் பண்ணி. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைமாக பார்த்திங்கன்னா ப்ளம் கேக் ரெடி பண்ணியிருக்கேன்.
நிறைய கேக் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு சில கேக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து கம்மியாயிரும், சில நேரம் ரொம்ப ஹார்டாயிரும், சாஃப்ட்னஸ் இருக்காது. அது இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு இதில் தான் பார்த்திங்கன்னா ஏதாவது கூட குறைய போட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த ப்ளம் கேக் எப்படியாவது நம்ம வந்து சூப்பராக ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினச்சேன். அதேமாதிரி அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ப்ளம் கேக்கில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி, நட்ஸு எல்லாமே தெரியுதா? இதுவே கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா டூட்டி ஃப்ரூட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா அடியில் தங்கிரும். ஸோ இந்த மாதிரி நடுவில் நடுவில் இருக்காது நம்மளுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா கேக்கையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே இந்த ப்ளம் கேக் வந்து முட்டை சேர்த்து பண்ணுவாங்க, அது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கும். நான் இன்றைக்கி வந்து முட்டை சேர்க்க வேண்டாம் அப்படின்னு தயிர் சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்துருந்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு நாளே பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு வந்துடும்.
அதனால் நான் இன்றைக்கி வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்க்குறதுனால ஒரு வாரம் வரைக்கும் கேக் வந்து சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். இன்றைக்கி நான் ட்ரை பண்ண இந்த ப்ளம் கேக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.